வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஜாயின் பட்டனில் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. நன்றி. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை வந்து இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. திராவிட கட்சி குறிப்பாக திமுகலாம் ஏதோ கொள்ளையடிச்சு நம்ம பாட்டு போய்க்கலாம், பழைய ஊழல்லாம் பண்ணியிருக்கோம், இப்போ மேற்கொண்டு பண்ணி பத்து வருஷம் ஆட்சியெல்லாம் பண்ணிடலாம் நினச்சாங்க. அன்றைக்கி மோடி இது பண்ணி இவ்வளோ சீட்டு வந்து இனி வர முடியுமா? காங்கிரஸுக்கு மூணு நாலு சீட் தான் தர முடியும்னாக்க அவன் ஏடிஎம்கே எங்கேயோ போயிடும். எல்லாம் இந்த ஜனவரிக்கு அப்புறம் பாருங்கள் வினோதமாக மாறப்போகுது. தேசிய கட்சியில் ஒன்று அழிஞ்சு போச்சு காங்கிரஸ், மறுபடியும் பாஜக தான் ஆட்சி, பாஜக தான் மிளிரும். தேசிய கட்சி தான் மறுபடியும் இருபத்தி நாலு சோபிக்கும் போது அது மற்ற இடத்துல மட்டும் இல்லை, தமிழகத்துலேயும் தான். அதை தான் அண்ணாமலை குறிப்பிடுறாரு. இங்கே நாலு மூணு போட்டி வருது. காங்கிரஸை எப்படியாவது வெளியில் போயிட்டா பரவாயில்லன்னு கூட நினைப்பாங்க ஸ்டாலின். ஆனால் இங்கே வந்து எதிர்பார்க்காதது ஒன்றுமே ஜீரோலேருந்து டக்குன்னு ஜம்ப் ஆகி போச்சுன்னா, ஏன்னா இப்போ பதினஞ்சு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கோம், இது தனியாக பார்ப்போம். அப்போ வரப்போகுதுன்னு உறுதியாக அது தெரியாமல் ஒன்றும் சொல்ல களத்தில். இப்போ இவங்களை வந்து வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி உரிக்கணுன்னாரு. அப்போ இந்த குறுநில மன்னமாக இருக்க பொன்முடி, அங்கங்கே அந்த கீதா ஜீவன், இந்த மாதிரி அவங்க அப்பா இருந்த பெரியசாமி, அந்த மாதிரி எல்லாம் இருக்க நேரு திருச்சி, இந்த மாதிரிலாம் உரிச்சு எடுத்துகிட்டு உள்ள கோபாலம் இருக்குன்னாரு. அதை தான் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அது இப்போ முத முதல் எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணி சம்பாதிச்சாலும் இப்போ முத முதல் திமுக காரர் இத்தனை வருஷத்தில் மாட்டியிருக்கா. அப்படி அது மற்றவங்களே ஏடிஎம்கே எங்கேருந்தோ வந்தவங்க மாட்டியிருப்பாங்க திமுகவில். செந்தில் பாலாஜி ஏடிஎம்கே வந்தவர். நீ இங்கே உள்ளதுக்கு இன்னும் மாட்டல. அவர் மாட்டினதே அங்கே இருக்கும்போது போக்குவரத்து தான் மாட்டியிருக்கு. அப்படி அது விசாரணை போயிட்டுருக்கு. ஸோ இவரை வந்து சென்டென்ஸ் பண்ணிட்டாங்க, ஹோல்ட் பண்ணியிருக்கு, முப்பது நாள் டைம் கொடுத்ததுனால இவருக்கு வந்து பதவி காலியாயிருச்சு. அங்கே என்ன பண்ண சொல்ல போகிறாங்க? ஏற்கனவே இந்த மாதிரி உள்ளதெல்லாம் விசாரித்து கொடுக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கூடுதலாக சொல்லுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இதையே என்டோஸ் பண்ணுறாங்களா சுப்ரீம் கோர்ட், அது பார்ப்போம் வரும்போது. அது நீ இவங்க அப்ளை பண்ணுறது தான் கணக்கு. அது கோர்ட் லீவாக இருந்தால் ஜனவரி ரெண்டாம் தேதி தான் அது என்னன்றது அது தெரியும். ஜனவரி மாதம் தெரியும். தேர்ட்டி டேஸ் டைம் இருக்குன்னா இவங்களுக்கு அந்த ரிப்போர்ட்லாம் வாங்கிட்டு இப்போ அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ரிப்போர்ட் மாதிரி. இப்போ நேற்று இன்றைக்கி நிர்மலா சீதாராமன் பேசும்போது உதயநிதி பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், அடக்கி வாசிக்கணும். அப்பா வீட்டு தானே இப்போ ஆயிரரூவா கு ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம், இன்னும் பார்த்துட்டு தான் தருவோம், விசாரணை பண்ணி எந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் விசாரணை பண்ணி தான் தருவோம், சும்மா எடுத்தங்கவல் தான் பண்ண முடியாது, வார்த்தையை அளந்து பேசணும், என்ன அப்பா வீட்டு சொத்தா ஆத்தா வீட்டு சொத்தான்னு அப்படின்னு போட்டு வாளாரி வாரி விட்ருக்கா அப்படி நிர்மலா சீதாராமன். உங்கள் பேச்செல்லாம் அப்படித்தான் இருக்கும், அப்படி தான் வளர்றாங்க, அப்படி தான் இருக்குன்ற ஒரு சூடு கொடுத்துட்டாங்க. ஏன்னா நே நே நேற்றே சொல்லியிருந்தேன், இவர் போய் இந்த ரிப்போர்ட் கொடுப்பார் பாத யாத்திரை, அதை கூட வேறு சிலதுக்கு பேசுவோன்னா அதுலேருந்து வர்றதான் இதெல்லாம் வெளிப்பாடு. எல்முருகனும் கூட வந்திருக்கா அப்படி மந்திரி.
சரி, இப்போ இந்த இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த சீனியர் ஒன் பை ஒன்னாக போகும்போது யார்கிட்டடா பதவி தர்றது? சரி, சீனியர்களே வேண்டாம், நம்ம யங்ஸ்டர்ஸை கொடுப்போம். நாளைக்கு உதயநிதியை மந்திரியாக்கினா மதிய உதயநிதி என்ன சொல்கிறா, அப்படி நான் துணை முதல்வர் என் பேச்சை கேட்குற மாதிரி ஆட்கள் இருக்கணும், ஜூனியரை போடுங்க, சீனியரை ஓரம் கட்டுங்க எல்லாரையும். சீனியர் என்ன சொல்கிறாங்க, அவன் ஏற்கனவே எம்எல்ஏ எல்லாம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறான், எங்கிட்ட வாங்கி அது இது இந்த லட்சத்தில் ஆக்கினா எப்படி ஆகும், ஒன்றுமில்லாமல் போயிரு கட்சின்றாங்க. இது கேட்டால் திமுக நல்லது. ஒரு பக்கம் அடி அடி அடித்து உள்ளே எல்லா மந்திரியும் உள்ளே போக போகிறாங்க, எம்பி எல்லாம் ஊழல் செஞ்சாலும் தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சாகணும். உள்ளே வரிசையாக இருக்குது ஒன் பை ஒன்னாக எல்லாம் பொங்கல் எங்கல் எல்லாம் நல்லா பொங்கல் பரிசு இருக்குது அவங்களுக்கு, மக்கள் கொடுக்குறாங்களோ இல்லையோ. ஒரு பக்கம் அந்த சீனியரை வேண்டாம் எல்லாம் மாட்ட போகிறவங்க, இவரும் மாட்ட போகிற ஸ்டாலினும் இரநூறு கோடி இது அதை கொஞ்சம் முன்னாடி குறிப்பிட்ட அந்த சிபிஐ வந்து ஒரு சட்டம் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அமலாக்கத்துறை முன்னாடி வந்து போகலாம். ஏன்னா இவர் பிளாக் பண்ணி வச்சுருக்காரு. பிளாக் பண்ணால் அது முடிக்க முடியாமல் ஒன்றும் இல்லை, சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு வரலாம், பெரிய கம்ப சூத்திரம் ஒன்றும் இல்லை, அதுக்கு எதாவது வழி இருக்கும். ஏதோ சட்டத்தையே பாஸ் பண்ணிட்டா இவங்க நீயும் சட்டம் பண்ண அதுக்கு மேலே பவர் சென்ட்ரல் தானே. அப்படி இருக்கும்போது இப்போ உதயநிதி பேச்சை கேட்டு கொடுத்தா அப்படின்னா என்ன ஆகுனா, அந்த சீனியர் பூரா அதிருப்தியில் இவங்க உள்ளே போகிறது மட்டும் இல்லை, திமுக ரெண்டாக உடையிடும். அந்த ரெண்டாக உடைய சீனியர்ஸு வெறும் அவங்க மட்டும் போக மாட்டாங்க, அவங்ககிட்ட நாலஞ்சு நாலஞ்சு எம்எல்ஏ இருக்கும், அது ஒரு நாற்பது எம்எல்ஏ ஆச்சு போய் அப்படி கனிமொழி ஃபேக்டர் தனியாயிரும். இது ஒரு வேளை இதை பிளான் இருக்கலாம் மேலே டெல்லியிலையும். ஏன்னா நிறையா ட்ரிப்பு போய் நிறையா விஷயங்கள் அமித்ஷா பார்த்து சொல்லிகிட்டே இருந்திருக்கு அப்படி இத்தனை காலமாக எம்பி ஆனதுலேருந்து அப்படின்னு கேள்விப்பட வேண்டியிருக்கு. ஸோ இந்த சீனியர் பூரா ஒரு வேளை அப்படியானா கொஞ்சம் தப்பிச்சுக்கலாமான்ற எண்ணமும் கூட வரலாம். எதுக்குடா இந்த இது வரைக்கும் ஸ்டாலின் இது பண்ணியாச்சு, நீ உதயநிதி அப்படியே வரிசையாக அவங்களெல்லாம் போய் காவடி தூக்கு. இதுக்கடையில் துரைமுருகன் பயந்து நடுங்கியிருக்காரு ஒரு பக்கம். ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல் போய் அப்படியே க்ரியேட் பண்ணிட்டு இருக்காரு ரெக்கார்டு. அவருக்கும் வருத்தம் போகுது, கேட்கத்தான் போகிறாங்க. இப்போ பொன்முடியே வந்து ஒய்ஃபுக்கு வந்து வருமானம்னா அப்போ நீங்கள் ஒரு எம்எல்ஏ இருக்கும்போது அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறுலாம் ஆறு பதினொன்று இப்படி சொல்கிறீங்க, ஒன்று ஆறில் அதே விவசாய பூமி இருந்துன்னு எங்கே வருமானம் கேட்டிருக்காரு நீதிபதி. So mismatch income tax file பண்ணுறதுக்கும் அதுக்கு இதுக்கும் இது மாதிரி மணி லாண்ட்ரிங்கு. இவர் என்ன விவசாயமாக பண்ணுறாரு? ஃபாரின் படத்தில் டாலரு யூரோப்பியன்லாம் வீட்டில் அடுக்கி வச்சுருக்காங்க. அங்கே என்ன போய் விவசாயம் பண்ணார்? ஸோ மாதிரி கேலி கேலி கூத்து. நாற்பத்தஞ்சு கோடிக்கு டெபாசிட்டு, ஃபிக்ஸட் டெபாசிட். அந்த பீரோ திறக்க விடல, அப்புறம் உடச்சி திறந்தாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரியெல்லாம் நிறையா ஒரு சாதாரணமாக இருந்தவர், சாதாரண ஒரு லெக்சரு, அப்புறம் தீக்கால பேசி ஒரு ஏதோ பணம் கொடுப்பாங்க, கண்டபடி மிஞ்சி பேசினா தீக்கால பெரியார். பெரியார்னால் டிச் பண்ணி தான் கருணாநிதி வந்து சேர்ந்து, அதுக்கப்புறம் இவர் சாதாரண இன்ஜினியரிங் காலேஜில் எதுலையோ வேலை பார்த்தவர். இவருக்கு ரெண்டு இன்ஜினியரிங் காலேஜ் மட்டும் பல்லாயிரம் கோடி சொத்து இருக்குன்றாங்க, ஆயிரம் கோடி. ஆனால் மாட்டினது வெறும் ஒன்றே முக்கால் கோடி கோடிக்கு one point seven five. So அடுத்தடுத்து இதே இதில் என்ன இப்போ பியூட்டினா, தங்கம் தென்னரசு இவர் இன்னொருத்தர் மூணு பேர் மாட்டாங்க. அதில் இவர் மட்டும் வாய் சொல்லிட்டார், அந்த ஆனந்த் சர்மா நீதிபதியை மாற்றணுன்ட்டார். ஆனால் அவருக்கே இவர் ரவுஸ் பண்ணுறாருன்னு சொல்லி தான் இதெல்லாம் ஜாஸ்தி குடஞ்சி எடுத்திருக்காங்க. பிரசாத் இருந்து அவன் வரத்தான் போகுது, தங்கம் தென்னரசு எல்லாத்துக்கும் வரத்தான் போகுது, இல்லை இல்லை மூணு பேர் ஒரே மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டு கீழே மேலே கொடுத்துரு. ஆனால் இவர் மட்டும் துடுக்குத்தனம் பேசி ஆனந்த் சர்மா அவர் மதுரைக்கு போயிட்டார். எடுத்தவர் இப்போ இப்போ எடுத்தவரையே நீங்கள் ஏடிஎம்கே தான் பழசு இருந்தீங்க, இப்போ என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிற என்னன்னு கேட்ட அப்போ உடனே ஸ்டாலின் வந்து அது மாதிரிலாம் பேசக்கூடாது நீதியரசரை அப்படி, அதாவது அதுதான் அண்ணாமலை சொன்னார். ஜட்ஜ் ஆனப்புறம் இவங்க பண்ணுறதுக்கு பதில் கொடுக்குறாங்க, இது என்ன அரசியல் சாயம் பூசுறதுன்னு கேட்குறாங்க அண்ணாமலை. ஸோ ஒரு பக்கம் வரிசையாக உள்ளே போகிறது மட்டும் இல்லை, அதிருப்தி சீனியர் பூரா கனிமொழி தலைவர் கூடுறாங்களா பொறுத்துன்னு பார்ப்போம். நன்றி ஜெய்.